Hi viewers, good morning. இப்போ கா இப்போ மணி ஏழு. காலையில் ஆறு மணிக்கு டீ குடிக்க போகிறேன்னா அங்கே ஒரு பிள்ளையார். சரி, அவர் அப்படி ஒரு லுக்கு வண்டியிலே. ஆ சரி, ரைட்டு, ஓகே. அப்பா அம்மாவை சுற்றி பரிசு வாங்கினவர், ரைட்டு. இன்னொருத்தர் அவங்க தம்பி அவர் ஓடி போயிட்டு ஒரு மா இந்த பயணியில் உட்காந்துருக்கிறாரா, நமக்கு அவர் பற்றி பேச்சில். டீ கடை போனேன், ஒரு டீ ஆர்டர் பண்ண வழக்கம் போல். அப்புறம் பேப்பர் தினத்தந்தி அப்படி வாங்கிட்டு இருப்போம். செம ஃபிகர். அங்கே நம்ம கம்பெனியில் வேலை சாங்க அந்த பக்கத்தில் பார்த்தோன்னே அப்படி ஆடி பிள்ளையார் ஞாபகம் வந்துருச்சு. அவங்க அப்பா அம்மாவை சுற்றுற மாதிரி நான் அந்த ஃபிகரை ஒரு சுற்று அப்படி சுற்றி அவ முகத்தை பார்த்து, அவ மூக்கை பார்த்து, லிப்பை பார்த்தேன், கிசெல்லாம் அடிக்க முடியாது. கழுத்தை பார்த்து அப்படி மாற பார்த்தா பழுக்குன்னு ஒரு சவுண்டு பார்த்தா மூஞ்சில் அடிச்சுட்டான். என் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு சிரிக்கிறான். ஏ ஓசிட்டி, அவன் உன்னை ஒரு கத்திட்டுன்னு திட்டுனதுக்கு இவ அடிச்சது எவ்வளோ பெஸ்ட்டுடா அப்படின்னா. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நடிகைகளை அந்த டேரக்டர் நடிகன் கூப்பிட்டாலாம் படுக்கிறதுக்கு அப்போ பழுக்குன்னு அடிச்சுன்னா அந்த பாலியல் தொல்லை வந்திருக்குமா சொல்லுங்க? இந்த பாலியல் தொல்லை வந்திருக்குமா? அடி அடிக்கணும் நான் உத வாங்கின மாதிரி. மத்திய அரசு புதிய திட்டம். நாடு முழுவதும் ஆதார் போன்று விவசாயிகளுக்கு அடையாள அட்டை மார்ச் மாதத்துக்குள் ஐந்து கோடி பேருக்கு வழங்கப்படும். எங்கெங்க விவசாயி இருக்கான்? எல்லாம் சினிமாவுக்கு வந்துட்டான். ஆ மத்திய அரசாங்கமே ஒரு வேலை பண்ணுங்க, இந்த விசிட்டிங் கார்டு மாதிரி தங்கத்தில், ஆமாம், அந்த அவன் பேராக தான். ஆமாம், என் ஃபோட்டோ எடுக்க சொன்னால் எறும்பு மாட்டு ஃபோட்டோவை தான் எடுப்பான். என் பேரை எழுத சொன்னால் அவன் தாத்தா பேரை தான் அதில் எழுதி வைப்பான். சரி, எப்படியோ தங்கத்தில் ஆதார் அட்டைன்னு சொல்லுங்கள் விவசாயிகளுக்கு. சினிமாவில் நடிக்க போனால் எல்லா விவசாயியும் திரும்பி வந்துடுவான். தங்கத்தில் அட்டை கொடுக்குறீங்களே, வந்துடுவானா? அதுக்கப்புறம் உலகம் அழிய போகுது, விவசாயம் இப்போவே இல்லை, எல்லாம் மயிராக போக போகுது. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் எவனாவது புதுசாக எவனாவது வந்து அதை தோண்டுவான். அப்போ தங்கத்தில் அட்டை இருக்கும், அதில் மூஞ்சி இருக்கும், பேரும் இருக்கும். அட்டையும் பேரும் வேற யாராக இருந்தாலும் தங்கத்தில் முகம் பதித்து அதை பார்த்து பயன்படுங்களா, எட்டுன்னு போவான். அட்டைகளாம் அட்டைகள், அட்டை பூச்சிகள் அப்பா ரத்தத்தை உறிந்து விட்டார். சிக்காகோ, அமெரிக்காவில் சிக்காகோ முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் தமிழ் சங்க பிரதிநிதிகள் சந்திப்பு. வா, நைஸ். ஒரு சின்ன நம்ம முதலமைச்சருடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஆ என்னை வரவேற்க பெரிய பெரிய சீமான்களும் சீமாட்டிகளும் வருவார்கள் என்று நினைத்தேன். இங்கு பார்த்தால் இங்கு பார்த்தால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுகளில் சிகாகோ வந்த விவேகானந்தரை வாழ்த்திய சொற்பொழிவாற்றிய மக்களை போன்று இருப்பார்கள் என்று எண்ணினேன் எண்ணினேன் எண்ணினேன். இப்பொழுது பார்த்தால் பின்னாலே அமர்ந்திருப்பவர்களை பார்த்தால் ஏ காந்தா, ஒரு துண்டு பீடியாவது குர்றே, ஒரு துண்டு பீடியாவது குர்றி காந்தா. எங்க சும்மாங்க தப்பங்க படுத்துக்கு போய். முதல் மாநாடு பந்தகால் நடுவது எப்போது?
நிர்வாகிகளுடன் அவசர ஆலோசனை நடத்திய விஜய் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக காத்திருங்கள். விஜய் சொல்ல வருவது என்ன? இந்த பந்தக்கால் என்பது இந்த நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குல்ல, அந்த திருமண மாதிரி தான் கூட அதுக்கு யோசிக்கிறார் போல இருக்குது. ஏன்னா குறுகிய காலம் இல்லையா, இருபத்தி மூணாம் தேதி இல்லை மாநாடு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜய் அவர்களே ஒரு பத்து வருஷம் நினச்சி பாருங்கள், அரசியலுக்கு வராமல் பத்து வருஷம் நினச்சா பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம். இவனுங்க பிரியாணிக்கு ஆமாம் ஓட்டு தான் ஓட்டு போடுவானுங்களே, பிரியாணி இது குவாட்ரு அதை கொடுக்கலாம் ஓட்டுலாம் போட மாட்டான். எம்ஜிஆருக்கு இல்லாத இடைந்தல்களை அவரை முடிக்கிறதுக்கே பார்த்தாங்க. அவர் தோல் உரிக்கிறவர் அவரையே தோல் உரிக்க பார்த்தாங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்தில் ஒரு கெட்டுகளவு பணம் எங்கிட்ட இருந்துன்னு வச்சிங்களேன், எங்கிட்ட ஜந்தாஸ்கோ அப்படியே தாய்லாண்டு போய் அப்படியே அந்த பாட்டி ஆலையால் போய் அப்படியே அந்த கண்ணாடி போன்ற அந்த தாய்லாந்து பொண்ணுங்க கூட ஜாலியாக அப்படியே கை மேலே தோல் மேலே போட்டுன்னு உலாவி அப்படியே சாப்பிட்டு அப்படியே சத்து போயிடுவேன். அப்படி இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு இவனுங்களுக்கு கிட்ட வந்து நீங்கள் சாலவாக்கம் அருகே எந்திர கோளாறு காரணமாக வயல்வெளியில் தரை இறங்கிய ஹெலிகாப்டர் அதிர்ஷ்டவசமாக விமானிகள் உயிர் தப்பினர். பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். மாணவர்களே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வருஷங்களுக்கு முன்னால் இந்த காசி இருக்குல்ல, வாரணாசிங்க, அதாவது கேதார்நாத், பத்ரிநாத், அப்புறம் நான் பக்கம்லாம் நிறையா கிடக்குது, காயா கையா புயா கையான்னு வாங்க பாருங்க. அங்கெல்லாம் மக்கள் மா மாட்டு வண்டியில் போடுவாங்களாம், மாட்டு கழுது மேலே உட்காந்துக்கின்னு குதிரை மேலே உட்காந்துக்கின்னு மாட்டு வண்டியில் போவாங்களாம் காசிக்கு. அது காசி, அது அது புண்ணிய நதியும் இல்லை கங்கை, அங்கே போனால் இருக்குது. நான் போயிருக்கேன், ஒவ்வொரு வருஷமும் என் பிள்ளைக்கு திதி கொடுக்க போவேன். ஐயா ஏன் அது அந்த அது அது விட்டு ஏந்திரிக்கும் பார்த்தா போனால் முன்னால் போவோம். அந்த என்னமோ கொடுப்பானுங்களா கையில் கட்டிட்டு, அது பேர் என்னது, பிண்டமா? அது மாதிரி இப்போ ஹெலிகாப்டரில் போனாலும் சரி பிளெயினில் போனாலும் சரி காசிக்கு பயமாக இருக்குது, எப்போ வெடிக்குது தெரியாது, எப்போ வெடிக்குன்னு தெரியாது, எப்போ விழுன்னு தெரியாது. Okay my dear board board papers, good morning. ஆ பேப்பரில் ஒன்றும் இல்லை, எல்லாம் அதே சேம் அதே சேம் பழைய மேட்ரு தான். ஆமாம், அதெல்லாம் அதான் அதான் அந்த ஆள் கடத்தல், பெண் கடத்தல், அப்புறம் அவன் காதலிச்சான், கையை பிடிச்சான், கற்பழிச்சான், கடைசியில் கழுத்தை முறிச்சான், அதே கர்மந்தான் எல்லாம் அதே சேம் தாலி அர்த்தம் போனால் வந்தான் பழைய நியூஸ் தான். சரி, நான் என்ன சொல்கிறேன், இந்த கடவுளை தேடாதீர்கள். ஆமாம், இருக்கு இல்லை இமயம் இமயன்றீங்களே, என்னங்க இமயமலை? இல்லை இல்லை கேட்குறேன், என்ன இமயமலை? இமய இமை இரண்டு இமை, இது ஒரு இமை, இது ஒரு இமை, இது மையம், இதுதான் இமயம், இமய மலை. நீ தான் கடவுள். கடவுளை போய் ஏன் கண்ட இடத்துலையும் தேடின்னு கிடக்குறீங்க? ஆ நீ தாயா கடவுள், நீ தாயா சாத்தான், நீ தானையா எல்லாம். ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவன்யா உருவாக்கினான்? எந்த கடவுளையா உருவாக்கினான்? நீ தானையா உருவாக்குன, நீயே உருவாக்குற, நீயே அழிக்கிற. ஆ உங்கள்கிட்ட இருக்கிற கடவுளை ஏயா உலகம் பூரா போய் தேடுற? அறிவு இருக்காயா எங்கேயாவது உங்களுக்கு? ஸோ my dear போர்பல் peoples, இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த ஐம்பூதங்கள் எனக்கு ரொம்ப என்ன, நான் அதை தான் வணங்குறேன். அந்த ஐம்பூதங்கள் ஒன்றாக ஒரு இருக்கிற ஒரே ஒரு கிரகம் எதுன்னா அது பூமி தான், வேறு எங்கேயுமே கிடையாது. அதனால தான் இந்த ஜீவராசிகள் தாவரங்கள் அப்புறம் எல்லாமே நல்லா வாழுது. ஆனால் இந்த மனித தவறுகள்ன்ற பேரில் இவன் வந்து அழிச்சிட்டான். சரி, அதை விட்டுருங்க. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்றால் என்னவென்றால், நிலம் அப்படி என்பது என்னன்னாக்கா அந்த கண், அப்புறம் காது, மூக்கு, வாய், தோல், இதுதான். இது இல்லைன்னா மனிதன் இல்லை. இதை உணர்ந்தவன் வந்து எந்த மயரானுக்கும் பயப்பட மாட்டான். அதாவது என்ன மாதிரி நான் எவனுக்கு நான் எனக்கு சாமியே இல்லைன்றான், அவனே வாடா போடான்றான். நான் எவனுக்காவது மரியாதை கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கொடுக்க மாட்டேன். ஏன்னா மரியாதை கொடுக்குற அளவுக்கு இங்கே தகுதி உள்ளவன் எவனும் இல்லை. அதனால தான் கொடுக்கல. இருந்தால் கொடுப்பேன், அது வேறு விஷயம். ஸோ இந்த மனோலயம், மனோ ஆலயம், மனம் என்பது தான் ஆலயம். ஔவையாரெல்லாம் எதை சொல்கிறாங்க, கொடுப்பவன் தெய்வையா, கொடுக்காதவன் மிருகையா, எடுக்கிறவன் அயோக்கியா. அதுதான். My dear bird peoples, life is very short. குற்றம் குறை ஏது மற்ற ஜீவன் இங்கு யாரடா? அந்த மாதிரி எல்லாருமே குற்றம் செய்தவர்கள் தான், செய்து கொண்டு தான் இருக்கிறோம். சரி, அது விடுங்க. இப்போ இந்த தவறு செய்தவன் அதை உணர்ந்து விட்டானே என்றால் இயற்கையின் பக்கத்தில் போயிடுவான். அதை பரிகாரம் செய்கிறவன் இயற்கையின் பிள்ளையாகவே மாறி விடுவான். இந்த பல்லி இருக்குது, அது அது வால் கட்டாயிட்டா கூட வாழ வேண்டும் என்று நினைக்கும். அதே மாதிரி இந்த ஈசல் கூட, ஆமாம், ஒரு நாள் தான் வாழப்போகுதுன்னா கூட அந்த லைட் அடி போட்டு செத்து போகும். ஸோ அது பாருங்க, பறக்கிறது நிறுத்துறது இல்லை. அந்த மாதிரி தான் வெற்றி வரும்பொழுது பணிவாக இருக்கணும், சோதனை வரும்போது நல்லா தில்லாக இருக்கணும், துணிவாக இருக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமாம், சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும். வாக்கு கொடுக்கக்கூடாது. Don't make commitments, ரைட்டா? Don't make commitments. கமிட்மெண்ட்டே வச்சு கண்ட கண்ட நாய் ஃபோன் நம்பர்லாம் வாங்கி ஃபோன் ஃபோனுக்குள்ளே பதிவு பண்ணி வச்சுக்கிறேன். சி, என்கிட்ட மட்டும் காசு இருந்ததுன்னு வச்சுக்குவேன், இப்போவே தாய்லாண்டு ஓடிடுவேன். அங்கே ஃபிகர் நிறையா இருக்கிறாங்க என்ன மாதிரி கிழவனுக்காக. ஸோ கட்டுப்பாடு தான் முக்கியம். My dear board board papers, நான் அமெரிக்கா அமெரிக்கா ஆ அம்மா இங்கேருந்து போய் அங்கே கக்கூஸ் கழுவுறோம் யாருன்னு எனக்கு தெரியும். சார் அது விடுங்க. அமெரிக்காவும் பிரிட்டிஷ் காலனியாக தான் இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் தான் அவங்களுக்கு விடுதலை கிடச்சிது. அங்கேயும் இன்றைக்கி நிறைய ஹோம்லெஸ் இருக்கான், பிச்சைக்கார பசங்க ரோட்டில் கார் கார் கடியில் டயர் கடியில் போய் படுத்துன்னு இருப்பான். ஆனால் அந்த கவர்மெண்ட் ஏதோ மாதம் மாதம் அவங்களுக்கு சம் ஏதோ கொடுக்குது, தொகை கொடுக்குது. இங்கே கொடுக்க மாட்டான். இங்கே வேணால் கொடுத்துருக்குறாங்க டாஸ்மாக். டாஸ்மாக்னு ஒரு பேக்கெட்டை கேட்குறாங்கங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்கிற ஒரு பேக்கெட்டை கேட்குறான். ஆமாம், இங்கே நாலாயிரத்தி இரநூறு நூலகங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் ஆறாயிரத்தி முந்நூறு டாஸ்மாக் இருக்குதே, நான் குடிக்கிட்டா படிக்கிட்டா அப்படின்னு கேட்குறான். ஒரு பையன் கேட்குறான். இப்படி கேட்கலாமா? தப்பு இல்லை. இப்படி கேட்ட பயல் சும்மா விடலாமா? காரணம் என்ன? கவர்மெண்ட்டு சரியில்லை. அவன் காட்டுறது எடுங்க தப்பு. இப்போ நாலாயிரம் கடையோ அஞ்சாயிரம் கடையோ இருக்குது, மூடுறான் மூட மாட்டான். ஆனால் எப்படி அமெரிக்காவில் பிச்சைக்கார பசங்க வந்து ரோட்டில் தூங்குறானோ அதே மாதிரி என் தெருவிலே பத்து குடும்பத்தார் ஒயின் ஷாப்பில் தூங்கின்னு இருக்கிறான். Okay, my dear board papers, time is up, I have to go. Back பண்ணணும். ம் ரைட்டா? எனக்கு இன்றைக்கி தான் முக்கியம். புரியுதா? நேற்று ராஜா ஒரு ஓகே, நேற்று ராஜா இன்றைக்கி என்ன பண்ணுறான்? டீ கடையில் பிச்சை எடுத்துன்னு இருக்கிறான். ஒரு டீக்கு, ஓசி டீக்கு. அவன் பிச்சைக்காரன் தான். நேற்று ராஜாடா, இன்றைக்கி பிச்சைக்காரன்டா. அவனை ரைடு பண்ணி தூக்கி லாடம் கட்டாங்க. இன்றைக்கி பிச்சைக்கார பையன். That's all my statement, ரைட்டா? இதோ என் மோட்டர் சைக்கிளில் பெட்ரோல் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் இப்போ என்னை கூப்பிட்டு போக போகிறான். அவன்கிட்ட மோட்டர் சைக்கிளில் பெட்ரோல் இருக்குது, அவங்க தான் வேலைக்கு போக போகிறான். அவன் தான் எனக்கு முக்கியம். இந்த மாதிரி இந்த மீடியாவில் தயவு செஞ்சு கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன், அந்த சோழன் சேரம் மயிரான் மண்ணாங்கட்டி இவங்களெல்லாம் பற்றி பேசுகிறத நிறுத்துங்களா. டேய், போய் இங்கே பிச்சை போய் மீடியாக்காரனுங்களா, டே எங்கேயா போய் கால் அமைக்கி விட்டுட்டு இப்படி காசு வாங்கி தோன்றதுக்கு ரோட்டில் போய் பிச்சை எடுங்களா. அசிங்கமாக இருக்குது, தரித்திரம் முடிச்சவங்களா. உங்கள் மூஞ்சியில் முழிச்சா அன்றைக்கி நாளே வழங்காதுடா. ஏன்டா இப்படி நாசம் பண்ணுறீங்க? ஏய் யூடியூப், இவனுங்களெல்லாம் காசு கொடுக்குறத நிறுத்து, அப்போ தான் இவனுக்கு திருந்துவாங்க. ஆமாம் யூடியூப், காசு கொடுக்குறது நிறுத்து, நல்ல கருத்துக்கு மட்டும்தான் காசுன்னு சொல்லு, நல்ல வீடியோக்கு மட்டும்தான் காசு, கெட்ட வீடியோக்கு காசு இல்லைன்னு சொல்லு.